Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸில் நம்ம அதிகாரம் நம்பர் ஃபிஃப்டீனும் சிக்ஸ்டீனும் தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு பதினாலு அதிகாரம் வந்து கம்ப்ளீட்டாக புது சிலபஸ் படி நம்ம முடிச்சாச்சு. ஸோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் நம்ம ப்ராப்பராக வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்து பதினைந்தாவது அதிகாரமும் பதினாறாவது அதிகாரமும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எந்த புக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபோரில் தான் நமக்கு இந்த கல்லாமை அப்படிங்கிற அதிகாரம் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட சிலபஸில் பதினைந்தாவது அதிகாரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் ஸ்கூல் புக்கில் தேடினாலுமே மொத்தமே நம்மக்கிட்ட இந்த ரெண்டே ரெண்டு திருக்குறள் மட்டும்தாங்க இருக்குது. புது சமச்சீர் பன்னிரெண்டு சிறப்பு sorry sixth to twelfth with பொதுத்தமிழ் சிறப்பு தமிழ் நீங்கள் எங்கே தேடினாலும் சரி, பழைய சமச்சீர் சிக்ஸ்த் டு டுவெல்த்து பொதுத்தமிழ் சிறப்பு சிறப்பு தமிழ் நீங்கள் எங்கே தேடினாலும் சரி, இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது. அதே போல் தான் அடுத்த அதிகாரம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்கோன்மை. அது வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனில் வந்து இருக்குங்க. அதுவுமே மொத்தமே நமக்கு ரெண்டே திருக்குறள் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு திருக்குறளும், அதாவது இந்த இரண்டு அதிகாரமும் நம்ம என்ன படிக்கணுமோ இந்த ஒரே வீடியோவில் நம்ம படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ கல்லாமை அப்படிங்கிறதோட திருக்குறள் ரெண்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு ரீட் பண்ணி பார்ப்போமா? சரி, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலர் அணையர் கல்லாதவர். ஸோ பொருள் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். கல்லாதவர் பயனில்லாத கலர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த ஒரு பயனும் இல்லை. ஸோ கல்லாதவர் அப்படின்னா படிக்காதவங்க அப்படிங்கிறவங்க வந்து எதோட ஒப்பிடப்படுறாங்க அப்படின்னா பயனில்லாத நிலம் இருக்கும் பார்த்தீங்களா, பயனில்லாத கலர் நிலம் போன்றவங்க. இவங்க உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்களால நமக்கு எந்த ஒரு யூசேஜுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ பாடம் படிக்காதது, அதாவது கல்வி கற்காதவங்கனால எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் எந்த திருக்குறளில் சொல்கிறாங்க? உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலர் அணையர் கல்லாதவர் அப்படிங்கிற திருக்குறளில் இதை விளக்கியிருக்காங்க. அடுத்தது பாருங்க. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது. ஸோ படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இருக்கக்கூடிய சின்ன வேறுபாடு, அதாவது மிகப்பெரிய வேறுபாடுனே வச்சுக்கலாம். படித்தவங்கள மக்கள்னு கருதுவாங்களாம், படிக்காதவங்கள விலங்கோட தான் ஒப்பிடுவாங்களாம். ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய இடங்களில் பாடங்களுக்குள்ளேயே வந்து படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ படிக்காதவங்கள என்னன்னு சொல்லுவாங்க? விலங்குன்னு சொல்லுவாங்க. படித்தவங்கள மக்கள்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். ஸோ இங்கே என்ன சொன்னாங்க? உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலர் அணையர் கல்லாதவர் அப்படின்னா க அதாவது படிக்காதவங்கனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவங்க உயிரோடு இருக்காங்கிறத தாண்டி அவங்களால எந்த ஒரு யூசேஜும் நமக்கு இல்லை. அவங்கள பயனில்லாத கலர் நிலம் அப்படின்னு ஒப்பிடப்படுது. அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னா கற்றவங்களுக்கும் கல்லாதவங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடே மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு போன்றது தான் அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஒரு பாடகத்தில் பாடத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, படித்தவங்கள மக்கள்னு சொல்லுவாங்க, படிக்காதவங்கள விலங்குன்னு ஒப்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ எத்தனாவது அதிகாரம் நம்ம முடிச்சிருக்கோம்? பதினைந்தாவது அதிகாரமான கல்லாமை வந்து முடிச்சிட்டோம். இப்போ பதினாறாவது அதிகாரம் பார்த்துருவோமா? ஸோ அடுத்த அதிகாரம் செங்கோன்மை. இது நம்மளோட எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பேஜ் நம்பர் நூற்றி பதினெட்டில் வந்து இருக்குதுங்க. ஸோ இதுவுமே நான் சொன்னது போல் இந்த ரெண்டே ரெண்டு திருக்குறள் மட்டும்தான் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ இதுக்கான முதல் திருக்குறள் என்னங்கிறத பார்த்துருவோமா? ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஸோ பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். ஸோ செங்கோல் அப்படிங்கெல்லாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு தவறுமே இழைக்காமல் கரெக்டாக வந்து தன்னோட ஆட்சியை வந்து செலுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? செங்கோற்கொடை அதெல்லாம் நிறையா படிச்சிருப்போம். ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதையுமே தீர ஆராய்ந்து ஒரு பக்கம் வந்து சார்பாக நடந்துக்காமல் நடுவு நிலைமையாக இருக்கணும். ஸோ நம்ம முன்னாடியே வந்து படிச்சிருக்கோம். எதில் படித்தோம்? நடுவு நிலைமைங்கிற அதிகாரத்தில் படித்தோம். தலைவர் இருப்பார், ஒருத்தவர் வந்து தனக்கு வேண்டியவர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நிறையா ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்காம நடுவு நிலைமையாக வந்து ஆட்சி செய்யணும், தீர்ப்பு வந்து வழங்கணும். அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஆட்சி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஸோ ஒரு பக்கமாக வந்து சார்ந்து நடந்துக்காமல் தீர விசாரித்து கரெக்டான முடிவை வந்து நடுநிலையோடு நின்று எடுக்கிறது தான் என்னன்னு சொல்லியிருக்காங்க, சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கு இல்லைங்களா இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க திருக்குறள் எல்லாமே. சரி, அடுத்தது வந்து பார்த்துருவோம். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா செய்யின். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா செய்யின். பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார், அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாத்தையுமே யார் காப்பாற்றுவா? அரசர் வந்து காப்பாற்றுவார். அவரை வந்து யார் காப்பாற்றுவானா? அவரோட குற்றம் இல்லாத ஆட்சி வந்து அவரை காப்பாற்றும். இதே மக்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் தீமையே விளைவிச்சுக்கிட்டே இருந்தால் மக்களே அவரை வந்து காப்பாற்றாமல் போயிடுவாங்க. அப்போ அவர் வந்து ஒரு நல்ல ஆட்சி, குற்றமில்லாத ஆட்சியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கிற பட்சத்தில் அந்த ஆட்சி அவரை காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து இங்கே பாருங்களேன், இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா செய்யேன். ஸோ வந்து அவர் எல்லா உயிர்களையும் காப்பாற்றிட்டு இருந்தார்னா அவரோட ஆட்சியை அவரோட சாரி ஆ ஓகே அவரோட அவரை அவரோட குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். அவ்வளோதான். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை அப்படின்னா எதையுமே நன்கு ஆராய்ஞ்சு ஒரு பக்கமாக நடந்துக்காமல் நடுவு நிலைமையாக நடந்துக்கணும், அதுதான் சிறந்த ஆட்சி. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அரசர் காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றினார்னா அவரை அவரோட குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த அதிகாரம் நம்ம பார்த்தோம் இந்த வீடியோவில்? கல்லாமைங்கிறதுல ரெண்டு திருக்குறள் பார்த்தோம். செங்கோன்மைங்கிறதுல ரெண்டு திருக்குறள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதிகாரம் பதினைந்து, அதிகாரம் பதினாறு வந்து கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நமக்கு இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொடுக்கப்பட்ட புது சிலபஸ் படி தமிழில் மொத்தமே நமக்கு இருபது அதிகாரம் தான் இருக்குது. அந்த இது இருபது அதிகாரத்தில் பதினாறு அதிகாரம் நம்ம முழுமையாக முடிச்சிட்டோம். இன்னும் எவ்வளோங்க இருக்குது? நாலே நாலு அதிகாரம் தான் இருக்குது. பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமைன்னு சொல்லிட்டு நாலே அதிகாரம் தான் இருக்குது. அதில் அந்த பண்புடைமையில் பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் பத்து குறளுமே நமக்கு இருக்குது. நட்பு ஆராய்தலில் பழைய சமச்சீர் சிறப்பு தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து திருக்குறளுமே நமக்கு இடம்பெற்றிருக்கு. இதே அந்த புறங்கூறாமை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை, ஒரு ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் இருக்குது. அதே போல் அருளுடைமையிலையும் ஒரு ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் இருக்குது. அப்போ மொத்தமாக பாருங்களேன், பத்து, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, ஒரு இருபத்தி நாலு திருக்குறள் மட்டும் இன்னும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா திருக்குறள் எல்லாமே முழுமையாக முடிச்சிருவோம். ஸோ அப்போ தமிழுக்கும் நம்ம திருக்குறள் முடிஞ்சிடும், ஜிஎஸ்ல இருக்க யூனிட் சிக்ஸுக்குமே நமக்கு தமிழ் வந்து முழுமையாக முடிஞ்சிடும். ஸோ இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே தனியாக திருக்குறள் பிளேலிஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கலாம். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ வந்து பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.